வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா அலச போறது நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட Chanakya பற்றிய சில குறிப்புகள். முதல்ல ஒன்னு சொல்லிடுறேன், இது ஏதோ சுயமுன்னேற்ற உத்வேகம் தர்ற பேச்சு கிடையாது. இதுக்கு பேரு பிழை திருத்தலுக்கான ஞானம், அதாவது சர்வைவல் விஸ்டம். இன்னும் ஒரு படி மேல போனா இது அதிகார உளவியல், பவர் சைக்காலஜி. நம்ம நோக்கம் ரொம்ப நேரடியானது. உங்க வாழ்க்கையில உண்மையிலேயே உங்களுக்கு ஆதரவா இருக்கிறவங்க யார், உங்களை அறியாமையே உள்ளுக்குள்ளிருந்து அழிக்க நினைப்பவர்கள் யார் அப்படிங்கறத Chanakyaரோட இந்த 7 விதிகள் மூலமா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போறோம். தொடங்குறதுக்கு முன்னாடி Chanakyaரோட ஒரு முக்கியமான மேற்கோள், உனக்கு மிக அருகில் இருப்பவன் தான் உனக்கு மிகப்பெரிய ஆபத்து. மனசுல ஒரு மாதிரி சலனத்தை ஏற்படுத்துது இல்லையா? சரி, இதை ஒவ்வொன்னா உடைச்சு பார்ப்போம்.
நிச்சயமா. இந்த விதிகள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சொல்லப்பட்டது. ஆனா இன்னைக்கு இருக்கிற கார்ப்பரேட் உலகம், சமூக வலைதள காலம் வரைக்கும் அப்படியே பொருந்துது. ஏன்னா மனுஷங்களோட அடிப்படை குணம், அவங்களோட ஆசை, பொறாமை, அதிகாரம் பண்ற எண்ணம் இதெல்லாம் பெருசா மாறவே இல்ல. இந்த விதிகள் உலகத்தை சந்தேக கண்ணோட பார்க்க சொல்லல. ஆனா மனித இயல்ப முழுமையா புரிஞ்சுக்கிட்டு உங்களை நீங்களே எப்படி தற்காத்து கொள்வதுன்னு சொல்லிக் கொடுக்குது.
அப்போ முதல் அத்தியாயமே தற்காப்பில் இருந்து தான் தொடங்குது. சரி, முதல் விதிக்கு வருவோம். எல்லோரிடமும் உண்மையை சொல்லாதே. இது கேட்கும்போதே ஒரு மாதிரி நெருடலா இருக்கு. ஏன்னா நாம வெளிப்படையா இருக்கணும், உண்மையா இருக்கணும் தானே கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா 100% வெளிப்படைத்தன்மை ஏன் ஆபத்துன்னு Chanakya சொல்றாரு. உன் திட்டம் தெரிந்தால் உன் தோல்வி ஆரம்பம் உங்க குறிப்புகள்ல இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை?
யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் போடுறோம். நம்ம அடுத்த டூர், அடுத்த வேலை மாற்றம், நம்ம ஆசைகள், ஏன் நம்மளோட சின்ன சின்ன கவலைகள் வரைக்கும் எல்லாமே பொதுவெளியில இருக்கு. Chanakya பார்வையில இது நம்மளோட பலவீனங்கள், ஆசைகள், அடுத்த கட்ட நகர்வுகள் எல்லாத்தையும் ஒரு பொதுப்பட்டியல்ல வைக்கிற மாதிரி. இதை யாரு வேணாலும் நமக்கு எதிரா பயன்படுத்தலாம்.
ஓ, அப்போ தகவல்ங்கிறது சக்தி மட்டும் இல்ல, அது ஒரு ஆயுதம்னு சொல்றீங்க.
ஆமா, அது ஒரு ஆயுதம். உங்க எல்லா ரகசியங்களும் இன்னொருத்தருக்கு தெரியும்னா அந்த உறவுல அதிகாரம் அவங்க கைக்கு போயிடுது.
நீங்க சொல்றது புரியுது. அதாவது இன்ஃபர்மேஷன் அசிமெட்ரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி. அவங்களுக்கு உங்களை பத்தி எல்லாம் தெரியும், ஆனா உங்களுக்கு அவங்கள பத்தி தெரியாது. இதுவே ஒரு அதிகார ஏற்றத்தாழ்வு உருவாக்கிடும். சரி, ஆனா ஒரு சந்தேகம் வருது. கணவன் மனைவி, நெருங்கிய நண்பர்கள் மாதிரி உறவுகள்ல கூடவா இப்படி இருக்கணும்? அங்க வெளிப்படைத்தன்மை இல்லைன்னா அந்த உறவுக்கு என்ன அர்த்தம்?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. Chanakya அவநம்பிக்கைய விதைக்கல, அவர் யதார்த்தத்தை சொல்றாரு. நெருங்கிய உறவுகளிலும் கூட எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு ஒரு எல்லை தேவை.
உதாரணத்துக்கு உங்களுடைய மிகப்பெரிய ஒரு தொழில் திட்டம், இல்லைன்னா ஒரு நிதி சார்ந்த முடிவு, இத முழுமையா பகிர்ந்துக்கிறதுக்கு முன்னாடி அதோட சாதக பாதகங்களை யோசிக்கணும். ஏன்னா இன்னைக்கு நெருக்கமா இருக்கிறவங்க நாளைக்கு ஒரு சின்ன கருத்து வேறுபாட்டால விலகி போகும்போது உங்களுடைய அந்தரங்க தகவல்கள் அவங்களுக்கு ஒரு ஆயுதமா மாற வாய்ப்பு இருக்கு.
அப்போ இது நம்பிக்கையின்மை இல்ல, இது ஒரு தற்காப்பு உத்தி.
கரெக்ட், ஒரு தற்காப்பு உத்தி.
அப்போ அன்பு ஒரு எல்லையை தாண்டும் போது அதுவே ஒரு பலவீனமா மாறுதுன்னு சொல்றீங்க. இது என்ன அடுத்த கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. விதி எண் 2, அதிக அன்பு காட்டாதே. இது முதல் விதியை விட இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. அன்பு காட்டுறதுல என்னங்க தவறு இருக்க முடியும்?
<laughs> ஆமா, அப்படிதான் தோணும்.
ஆனா உங்க ஆதாரம் சொல்லுது, அதிகப்படியான அன்பு உங்க மதிப்பை குறைச்சு மற்றவர்கள் மேல உங்களுக்கு இருக்கிற கட்டுப்பாட்டை இழக்கச் செய்யும்னு. உன்னை தேவையில்லாத அளவுக்கு அறிந்தவன் உன்னை அடிமையாக்குவான்ற வரியும் இருக்கு.
இத ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா இது உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்க்க சொல்ற ஒரு அறிவுரை. அன்பு ஒரு எல்லைய மீறி போகும்போது அது ஒரு விதமான சார்பு நிலைய, அதாவது எமோஷனல் டிபெண்டன்சிய உருவாக்கிடும்.
ஓகே.
அவங்க இல்லாம என்னால இருக்க முடியாது, அல்லது அவங்க என்னை விட்டு போயிடுவாங்களோன்ற பயம் உங்களுக்குள்ள வந்துரும். இந்த நிலைமை உருவாகும் போது அந்த உறவுல உங்களுக்கான சக்தி குறைஞ்சிடும். உங்களை எளிதாக கையாளவும் கட்டுப்படுத்தவும் அவங்களுக்கு ஒரு வழி கிடைச்சிடும். உங்க உணர்ச்சிகளை அவங்க தங்களுக்கு சாதகமா பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க.
ஒரு நிமிஷம். நீங்க சொல்லுது சரிதான். ஆனா ஒரு கஷ்டமான நேரத்துல நம்ம உணர்ச்சிகளை ஒரு நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கலேனா அந்த உறவோட அர்த்தம் என்ன? எல்லாத்தையும் மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு விதமான தனிமையை உருவாக்காதா? இது ரொம்ப நடைமுறைக்கு ஒத்து வராத ஒரு விதியா தெரியலையா?
நல்ல கேள்வி. அன்பு காட்டாதேன்னு Chanakya சொல்லல, அதிக அன்பு காட்டாதேன்னு தான் சொல்றாரு. அந்த வித்தியாசம் முக்கியம். அதாவது உங்க சுயமரியாதையை இழக்கும் அளவுக்கும் உங்க முடிவெடுக்கும் திறனை பாதிக்கும் அளவுக்கு அன்பு இருக்கக்கூடாது. உதாரணமா, ஒருத்தர் தொடர்ந்து தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா நீங்க அன்பு காரணமா அதை மன்னிக்கிறீங்க அல்லது கண்டிக்காம இருக்கீங்கன்னா நீங்க உங்க கட்டுப்பாட்டை இழக்கிறீங்கன்னு அர்த்தம்.
புரியுது.
அன்பு முக்கியம், ஆனா அது சுயமரியாதையோடவும் பகுத்தறிவோடவும் சமநிலையோட இருக்கணும்.
ஓகே, இப்ப தெளிவா புரியுது. அன்பே ஒரு பலவீனமாக மாறும் அபாயத்தை இது சொல்லுது. அப்போ நம்மகிட்ட இயல்பாவே இருக்கிற மற்ற பலவீனங்களை என்ன பண்றது? அதுதான் விதி எண் 3க்கு நம்மள கூட்டிட்டு போகுது. உன் பலவீனத்தை வெளிக்காட்டாதே. நம்ம கண்ணீர், நம்ம பயம், நிதி நெருக்கடி மாதிரி விஷயங்களை வெளிக்காட்டினா அதை நமக்கு எதிரான ஆயுதமா மாறணும் உங்க குறிப்புகள் சொல்லுது. இது எப்படி?
இது ஒரு முக்கியமான உளவியல் புள்ளி. எப்போ பலவீனத்தை காட்டுவது பலமாகுது, எப்போ அது ஆபத்தாகுது? சரியான நபர்களிடம் சரியான நேரத்தில் காட்டப்படும் பலவீனம் உங்க உறவுகளை இன்னும் வலுப்படுத்தும், நம்பிக்கையை உருவாக்கும். அதுக்கு பேரு வல்னரபிலிட்டி.
ஆமா.
ஆனா தவறான ஆட்கள் கிட்ட உங்க கண்ணீரையோ பயத்தையோ காட்டும்போது அவங்க அத ஒரு தகவலா சேமிச்சு வைப்பாங்க.
நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, அன்னைக்கே நீ அழுதுட்டு தானே இருந்தே, உனக்கு தைரியமே கிடையாது, காசு இல்லாம கஷ்டப்பட்டவன் தானே நீ அப்படின்னு சொல்லி உங்களை காயப்படுத்தலாம் அல்லது கட்டுப்படுத்தலாம்.
இதையே ஒரு கார்ப்பரேட் சூழல்ல எப்படி பார்க்கலாம்? நம்ம பலவீனத்தை மேனேஜர் கிட்ட காட்டினா பதவி உயர்வு பாதிக்குமா? இல்ல சக ஊழியர்கள் கிட்ட நம்ம வேலையில இருக்கிற ஒரு சிரமத்தை சொன்னா அதை அவங்க நமக்கு எதிரா பயன்படுத்துவாங்களா?
நிச்சயமா. யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு ப்ராஜெக்ட்ல சிரமப்படுறீங்கன்னு உங்க சக ஊழியர்கிட்ட சொல்றீங்க. நல்ல நோக்கம் உள்ளவர் உங்களுக்கு உதவலாம். ஆனா போட்டி மனப்பான்மை உள்ளவர் அந்த தகவலை வச்சு மேனேஜர் கிட்ட போய் அவருக்கு அந்த வேலையை முடிக்க தெரியல, நான் வேணா அந்த ப்ராஜெக்டை எடுத்துக்கவான்னு கேட்கலாம்.
ஓ, அப்போ இங்க நம்ம பலவீனம் அவருக்கு ஒரு வாய்ப்பா மாறிடுது.
சரியா சொன்னீங்க. அதனால யாரிடம் காட்டுகிறோம் என்பதுதான் முக்கியம். அந்த வேறுபாட்டை புரிஞ்சு நடந்துக்க சொல்றதுதான் Chanakya இன் நோக்கம்.
சரி, முதல் 3 விதிகளும் உங்களை தனிப்பட்ட முறையில் பாதுகாப்பது பற்றியதுன்னு புரியுது. உங்கள் வார்த்தைகள், உங்கள் உணர்ச்சிகள், உங்கள் பலவீனங்கள். ஒரு உள்கோட்டையை எப்படி வலுவா கட்டுறதுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போற அடுத்த விதிகள் அந்த கோட்டைக்கு வெளியே இருக்கிற மற்றவர்களுடனான உங்க உறவுகளை எப்படி கையாளணும்னு சொல்லுது. இதுல 4வது விதி, உதவி செய்தவனை கூட கவனிக்கணும். இதுதான் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. உதவி செஞ்சவங்க கிட்டயே கவனமா இருக்கணும்னா நம்ம நன்றியோட இருக்கிறது எப்படி? நன்றிக்கும் குருட்டு நம்பிக்கைக்கும் நடுவுல இருக்கிற மெல்லிய கோட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது?
உங்க கேள்வி ரொம்ப ஆழமானது. உனக்கு உதவி செய்பவன் ஒரு நாள் உன்னை ஆள நினைப்பான்னு Chanakya சொல்றதுக்கு காரணம், உதவியின் பின்னணியில் உள்ள நோக்கம் எப்போதும் தூய்மையானதா இருக்காது. இந்த அதிகார சமன்பாடு ரொம்ப சூக்ஷ்மமானது. நான் உனக்கு அன்னைக்கு உதவி செஞ்சான்ல, அதனால நீ எனக்காக இதை செய்யணும்னு அவங்க சொல்லாமலே ஒரு எதிர்பார்ப்பு உருவாகும். இதுக்கு பேரு ரெசிப்ரோசிட்டி டெப்ட், அதாவது பதிலுக்கு உதவி செய்ய வேண்டிய கடன். இந்த கடன் உங்களை அறியாமலேயே அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போயிடும்.
இதுக்கு ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணம் சொல்ல முடியுமா?
சுலபமான உதாரணம் அரசியல்ல பார்க்கலாம். ஒரு தொழிலதிபருக்கு ஒரு அரசியல்வாதி உதவி செய்வாரு. பதிலுக்கு அந்த தொழிலதிபர் கட்சிக்கு நிதி கொடுப்பாரு. இது நேரடியான பரிமாற்றம். ஆனா தனிப்பட்ட உறவுகள்ல இது மறைமுகமா நடக்கும். ஒரு நண்பர் உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவர் கேக்குற எல்லா சின்ன சின்ன தவறான உதவிகளையும் நீங்க செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படலாம். நான் உனக்கு எவ்ளோ பெரிய உதவி செஞ்சிருக்கேன், நீ எனக்காக இதை கூட செய்ய மாட்டியான்னு அவங்க கேக்கும்போது உங்களால மறுக்க முடியாது.
ஓ, அப்போ உதவி வாங்குறது தப்பில்ல, ஆனா அது நம்மள ஒரு அடிமைத்தனமான நிலைக்கு கொண்டு போவதான்னு கவனமா இருக்கணும்.
கரெக்டா சொன்னீங்க. அதுதான் முக்கியம்.
ரொம்ப சக்தி வாய்ந்த கருத்து இது. சரி, அடுத்த விதிக்கு போவோம். இது ரொம்ப நேரடியானது. விதி 5, மரியாதை இல்லாத உறவை விட்டு விலகு. அவமானம், புறக்கணிப்பு, உணர்ச்சி ரீதியான சித்திரவதை இதெல்லாம் இருந்தா அது உறவு கிடையாது, அது ஒரு மன அடிமைத்தனம்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
இதுல ஆழமா பேச என்ன இருக்கு? இது நேரடியானது தானே?
இது நேரடியானதுதான், ஆனா செயல்படுத்துறது தான் ரொம்ப கடினம். சுயமரியாதை என்பது எந்த ஒரு உறவுக்கும் அடித்தளம். அந்த அடித்தளமே உடையும் போது அந்த உறவுல நீங்க தொடர்ந்து இருக்கிறது ஒவ்வொரு நாளும் உங்க மனநலத்தையும் உங்க சுயமதிப்பையும் சிதைக்கிற மாதிரி.
ஆமா.
பல வருஷங்களா இந்த மாதிரி உறவுல இருக்கிறவங்களுக்கு அவமானப்படுறதே ஒரு இயல்பான விஷயமா மாறிடும். அவங்க தங்களோட சுயமதிப்பையே இழந்துடுவாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு சூழல்ல இருந்து விலகி போறது ஒரு தப்பித்தல் கிடையாது.
அது ஒரு தற்காப்பு நடவடிக்கை.
ஆமா, உங்களை நீங்களே காப்பாத்திக்கிற ஒரு செயல். மரியாதை இல்லாத இடத்துல அன்போ நட்போ உண்மையா இருக்கவே வாய்ப்பில்ல.
இது அடுத்த விதிக்கு ஒரு நல்ல தொடக்கமா இருக்கு. சுயமரியாதையை பத்தி பேசணும். நம்மளோட மதிப்பை கூட்டுற ஒரு விஷயம் வெற்றி. ஆனா ஆறாவது விதி என்ன சொல்லுதுன்னா, உன் வெற்றிய எல்லாருமிடமும் காட்டாதே. இது ஏன்? ஒரு வெற்றியை அடைஞ்சா அதை கொண்டாடணும், மத்தவங்களோட பகிர்ந்துக்கணும்னு தான் நாம நினைப்போம். உன் வெற்றியும் ஏன் எதிரிகளை உருவாக்கும்னு Chanakya சொல்றது இன்றைய ஹசில் கல்ச்சருக்கு நேர் எதிரா இருக்கே.
நிச்சயமா. இது டால் பாப்பி சிண்ட்ரோம் அப்படிங்கிற உளவியல் நிகழ்வோட நேரடி தொடர்புல இருக்கு.
ஓ, அது என்னது?
ஒரு தோட்டத்துல இருக்கிற எல்லா பூக்களும் ஒரே உயரத்துல இருக்கும்போது ஒரு பூ மட்டும் ரொம்ப உயரமா வளர்ந்தா தோட்டக்காரர் அதை வெட்டி விடுவாரு. அப்பதான் தோட்டம் சமமா அழகா இருக்கும். மனித சமூகமும் அப்படிதான். ஒரு கூட்டத்துல ஒருத்தர் மட்டும் ரொம்ப உயரமா வளர்ந்தா மத்தவங்க அவரை வெட்டி சாய்க்க நினைப்பாங்க. உங்க வெற்றி மத்தவங்களுக்கு அவங்களோட குறைகளை ஞாபகப்படுத்தினா அவங்க முதல் வேலையா உங்களை தான் குறி வைப்பாங்க.
அப்போ நம்ம வெற்றியை பத்தி பேசவே கூடாதா? அது ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை மாதிரி தெரியாதா?
பேசுனா, ஆனா யாரிடம் எப்படி பேசுகிறோம் என்பதுதான் முக்கியம். உங்களுடைய உண்மையான நல்ல விரும்பிகள் கிட்ட பகிர்ந்துக்கலாம். ஆனா பொது வெளியிலயோ பொறாமை குணம் கொண்டவங்க மத்தியிலேயோ உங்க வெற்றிய பத்தி பெருமையா பேசும்போது அது தேவையற்ற போட்டிகளையும் மறைமுகமான எதிர்ப்புகளையும் உருவாக்கும். அவங்க உங்க முன்னாடி சிரிச்சு பேசலாம், ஆனா பின்னாடி உங்களை பத்தி தவறா பேசலாம் அல்லது உங்க அடுத்த முயற்சிக்கு தடையா இருக்கலாம். அமைதியா இருக்கிறது தான் பாதுகாப்பு. உங்க வேலையை மட்டும் பாருங்க, உங்க வெற்றி தானா பேசும். அதுதான் Chanakya நீதி.
ஆகவே நம்மளோட சந்தோஷமே நமக்கு எதிரிகளை உருவாக்கிடக் கூடாதுங்கிறது தான் இதோட நோக்கம். சரி, இப்போ நாம இறுதி விதிக்கு வந்துட்டோம். இதுதான் இந்த எல்லா விதிகளுக்கும் அடித்தளமா இருக்கலாம்னு தோணுது. விதி 7, தனியாக நிற்க கற்றுக்கொள். உங்க குறிப்புகள்ல இருக்கிற ஒரு ஆழமான வரியை நான் சொல்றேன். இறுதியில் உன் முடிவு, உன் கர்மா, உன் வாழ்க்கை எல்லாமே உன்னுடையது. நாம் தனியாகத்தான் நிற்க வேண்டும். இது ஒரு விதமான விரக்தியா இல்லையா?
இல்ல, இது விரக்தி இல்ல. இதுதான் உச்சபட்ச யதார்த்தம். இது மற்றவர்களை நம்பவே கூடாதுன்னு சொல்ல வரல. மாறாக உங்களுடைய மகிழ்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் மன அமைதிக்கும் மற்றவர்களை முழுமையா சார்ந்திருப்பதை நிறுத்த வேண்டும்னு சொல்லுது.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
ஒருத்தர் தன் நண்பர்களையே நம்பி ஒரு தொழில் தொடங்கினார்னு வச்சுப்போம். நண்பர்கள் பாதியிலேயே கைவிட்டதும் தொழில் நொடிஞ்சு போச்சு.
அவர் மட்டும் தனியா நின்னு போராடுற மனப்பக்குவத்தோட அந்த தொழிலோட எல்லா அம்சங்களையும் கத்துக்கிட்டு இருந்திருந்தா அந்த சரிவை தவிர்த்திருக்கலாம் அல்லது சமாளிச்சிருக்கலாம்.
அப்போ சுயசார்புனா பண ரீதியா மட்டும் கிடையாது, அது மன ரீதியாகவும் இருக்கணும்.
சரியா சொன்னீங்க. அதுதான் முக்கியம். நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னா ஒருத்தர் உங்க கூட இல்லைன்னா நீங்க உடைஞ்சு போயிடக்கூடாது. எந்த சூழலையும் தனியா எதிர்கொள்ளும் மனப்பக்குவமும் தைரியமும் வேணும். அதுதான் உண்மையான பலம்.
அதுதான் மனதளவுல பலவீனமாகாம இருப்பதற்கான திறவுகோல்.
ஆமா, மத்த 6 விதிகளையும் நீங்க சரியா பின்பற்றணும்னா இந்த 7வது விதி உங்களுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருக்கணும்.
சரி, இந்த 7 விதிகளையும் நாம விரிவாக பார்த்துட்டோம். இதையெல்லாம் கேட்ட பிறகு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்குள்ள ஒரு கேள்வி வருது. இந்த விதிகள் இந்த உலகம் இவ்வளவு மோசமானதான்னு ஒரு விதமான பயத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்துது. ஒருவேளை உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா அதுதான் யதார்த்தம், அதுதான் உண்மைன்னு உங்க ஆதாரம் சொல்லுது. இது கொஞ்சம் கசப்பான மருந்து மாதிரி இல்லையா?
ஆமா, இது கசப்பான மருந்து தான். ஆனா நோய தீர்க்கும் மருந்து. இந்த விதிகள் உலகை ஒரு எதிர்மறையான கண்ணோட்டத்துல பார்க்க சொல்ற மாதிரி மேலோட்டமா தோணலாம். ஆனா அதோட உண்மையான நோக்கம் அது கிடையாது. மனித இயல்புல இருக்கிற வெளிச்சத்தைப் போலவே இரண்டு பக்கங்களும் இருக்கு. அந்த இரண்டு பக்கங்களை பத்தி எச்சரிக்கையா இருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக்க தயார்படுத்துறது தான் இதோட நோக்கம்.
அப்போ உலகமே மோசமானதுன்னு நினைச்சு ஒதுங்கி இருக்க சொல்லல.
இல்ல, ஆனா ஆபத்து எங்க இருந்து வரும்னு தெரிஞ்சு கவனமா இருக்க சொல்லுது. இது பயம் இல்ல, இது விழிப்புணர்வு.
இதிலிருந்து நாம் என்ன எடுத்து செல்வது? ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, Chanakya சொன்ன இந்த விதிகளை ஒரு கருவி பெட்டி மாதிரி பார்க்கணும். ஒவ்வொரு சூழலுக்கும் ஒவ்வொரு கருவி தேவைப்படும். இதை உங்க வாழ்க்கையில தேவைப்படுற இடங்கள்ல சரியா பயன்படுத்தினா யாராலும் உங்களை எளிதாக பயன்படுத்தி கொள்ளவோ ஏமாற்றவோ காயப்படுத்தவோ முடியாது. உங்க வாழ்க்கையோட கட்டுப்பாடு உங்க கையில இருக்கும்.
நிறைவாக நீங்க சிந்திப்பதற்காக ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். ஒரு பக்கம் இந்த தற்காப்பு விதிகளை பின்பற்றி உங்களை பாதுகாத்துக் கொள்வது, மறுபக்கம் இந்த உலகை அவநம்பிக்கையுடன் பார்க்காமல் உண்மையான மற்றும் அர்த்தமுள்ள உறவுகளை உருவாக்குவது. இந்த இரண்டுக்கும் இடையில் சரியான சமநிலையை நீங்கள் எப்படி கண்டறிவீர்கள்? இதை யோசித்து பாருங்க.